தலைவர், நிறுவனர் அருமை சகோதரர் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அருமை அண்ணன் அருமை தம்பி பாண்டி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நன்றி. பன்முக கலைஞர் அவர், ஒரு நல்ல ஒரு கல்வியாளர், நிறைய குழந்தைகளை ஊக்குவித்து நிறைய திறமைகளை வெளி வெளிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறந்த படைப்பாளர் அவர். அவர் நான் நான் அவருக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸாக கிடைக்கல, நமக்கு அவர் ஆசிரியர் அவர்கள் என்ற வருத்தங்கள்லாம் எனக்கு உண்டு. ஏன்னா அவர்களை போன்ற ஆசிரியர்கள்லாம் என்கிட்ட இருந்தாங்கன்னா இந்நேரம் ஒன்றும் அரசு அதிகாரியாக இருப்பேன், இல்லைன்னா எம்எல்ஏ ஆயிருப்பேன். அதனால இருந்தாலும் இனி வரக்கூடிய சந்ததியினருக்கு அவர்களை போன்ற நற்பண்பாளர்கள் இன்றும் தொடர்ந்து கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆசிரியராக, பேராசிரியராக, படைப்பாளராக இன்றைக்கு நம்முடைய மேடையிலே அலங்கரிப்பதற்காக அருமை அண்ணன் கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த மக்களுக்கு ஓரிரு வார்த்தைகளை சொல்லி வாழ்த்துரை வழங்க வருகை தரும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஒரு அற்புதமான மாலை பொழுது. உண்மையிலே இரண்டு தினங்களுக்கு நேற்றைய தினம் வந்து அந்த பொங்கல் வைக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, பர்சனலாக விவேகானந்தரை ஐயா சொன்ன மாதிரி ஒரு நூறு இளைஞர்களை கொடுங்க, நான் இந்தியாவை மாட்டிக்க மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது போலதான் இங்கே நான் இங்கே நிற்கிற இந்த பணிவிடைகள்லாம் பணிகள்லாம் தன் பொறுப்பாக எடுத்து பண்ணிட்டு இருக்க படித்த இந்த மேதாவிகள் எல்லாம் நான் அப்படி தான் பார்க்குறேன். அதுல ஒரு பத்து இளைஞர்கள் இங்கே இருக்கிறாங்கன்றத உணர்வு ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா இவங்க எல்லாமே வந்து தனக்காக மட்டும் இல்லை, பிறருக்காகவும் என்ன செய்ய முடியும் அப்படின்றத சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத உணர்றேன். ஏனென்றால் ஒரு கை அசைத்தால் ஓசை நம்மளுக்கு வராது இல்லையா? இங்க இருக்க ஒரு தடவை நீங்க எல்லாருமே ஒரு தடவை கை தட்டுங்களேன். இல்ல, உங்களோட பெஸ்ட் உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. உங்களோட இவ்வளவுதான் இவ்வளவுதான் உங்களால கை தட்ட முடியுமா? ஏன்னா நான் ஒரு நான் ஒருத்தவன் கை தட்டினா உங்க எல்லாத்துக்கும் அது பத்தாது இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே கொடுத்த பாராட்டுகளும் கைத்தட்டுகளுமா நினைச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே உங்களை நீங்களே தான் பெருசா உருவாக்கிக்கிற முடியும். இங்க நீங்க அதை ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று ஒரு சின்ன குழந்தை கூட அந்த கம்பை சுத்தின அந்த வேகத்தை பார்த்து ரொம்ப உண்மையிலேயே நான் பத்து பேர்கிட்ட போய் வெளியே சொல்லிட்டேன். ரொம்ப ஆச்சரியமாவும் அற்புதமா இருந்தது. அதுக்கான ஆரம்பத்தை நீங்க இங்க செஞ்சுட்டீங்க.
இதை நீங்க கண்டிப்பா இன்னும் உங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும். இப்ப நான் முத கைத்தட்டு சொல்லும் பொழுது நீங்க சாதாரணமா தானே தட்டினீங்க, ஏனோ ஏதோ ஒரு கைத்தட்ட சொல்றாங்கன்னு செஞ்சீங்க. பட் உங்களோட பெஸ்ட்டை கொடுங்கன்னு சொன்னோன்னே இன்னும் சத்தம் கிடைச்சிச்சு இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளுக்குள்ள சும்மா சாதாரணமா ஒவ்வொரு விஷயத்தையும் இங்க பண்ணிட்டு இருக்கோம். இன்னுமே பெஸ்ட்டை நீங்க கொடுக்கணும். உங்களோட தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்முகமா உங்களை நீங்களே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு ஒரு சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. நம்ம நேத்து இன்னைக்கு இருந்திருக்கேன் இந்த லெவல்ல, நாளைக்கு நான் இன்னும் உயரணும் அப்படின்றத ஒன்ன நீங்க உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கங்க. ரெண்டாவது, ஒரு தீபம் எரியறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் தீபத்தை பத்த வைக்கிறது மட்டும் இல்லை, அதை இங்க பத்த வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை தூண்டி அதை தூண்டணும், கரெக்டா இல்லையா? ஒன்னொன்னு அதை அமர விடாம பாதுகாக்கணும். அதை இங்க இருக்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்க மேடையில இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கறதுக்கு பீப்புள்ஸ் ரெடி. அதை செய்யறதுக்கு நீங்க மட்டும் தான் ரெடியா இருக்கணும். ஸோ இங்க அந்த இளைஞர்களை, இந்த கிட்ஸை வந்து இன்றைய இன்றைய குழந்தைகள் நாளைய வந்து நம் நாடினுடைய இந்த தேசத்தினுடைய எதிர்காலம் அப்படின்னு சும்மா சொல்லலை. இங்க இருந்து பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக அன்பு தம்பி பாண்டி அவர்கள்.